கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓ, அப்படியெல்லாம் கூட நடக்குதா? எதுக்கு என் பொண்டாட்டி ஒரு வாட்டி தனியாக கேட்டுங்க, கூட இருக்கும்போது என்ன ஆகுதான்ட்டு. நீங்கள் பார்த்துங்க, நெத்தியெல்லாம் வீங்கி கூட இருக்கும். அவங்க நெத்தி வீங்கி கூட இருக்கும் என்னோட மனைவிக்கு. நீங்கள் பயிற்சி பண்ணால் உங்களுக்கு இல்லை, இந்த உலகத்துக்கே நன்மை. உங்கள் மனைவிக்கு இல்லை, இந்த உலகத்துக்கே, ஓல் பிரபஞ்சத்துக்கே. ஒரு புத்தர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னால் இந்த உலகம் வாழுதுன்னு அர்த்தம். ஒரு புத்தரும் இல்லைன்னா இந்த உலகம் இல்லை. கடவுள் புரிஞ்ச ஒரு மனிதன் இருக்கிறதுனால தான் இந்த பூமி இருக்குது. நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. மழை கூட யாருக்காக தான் பெய்யுது? யாரோ ஒருத்தர் இருக்கிறதுனால தான். சரியா? ஒரு தரமான ஆண், ஒரு வலுவான ஆண், ஒரு விசேஷமான ஆண் உருவானான்னா மனைவிக்கு மட்டும்தான் இல்லை, எல்லாருமே பயன். நான் சொல்றது அசிங்கமா போயிறதுக்கு இல்லை. மனைவி கிட்ட போய் ஒரு புள்ள பெத்தா ரெண்டு புள்ள பெத்தானா ரெண்டு பேரும் எப்படி தான் வரப்போறாங்க? பலசாலியா தான் வரப்போறாங்க. அப்புறமா இந்த சமூகம் எப்படி தான் இருக்க போகுது? மாறதான் போகுது. ஸோ ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சானா பத்து பேருக்கு நன்மை. நம்ம வச்சுட்டு இந்த ஃபோன் யாருக்கும் புரிஞ்சிருக்குது, அவருக்கு மட்டுமா நமக்குமா? எல்லாருக்கும் தான். யாரோ ஒருத்தர் இந்த ஈஃபில் டவரை கட்டிக்கிறாரு, அவருக்கு மட்டுமா நமக்குமா? நமக்கும் தான். ஒரு ஒரு அப்போ ஒரு நல்ல விஷயம் ஒருத்தருக்கு மூலியமா நடக்குதுன்னு சொன்னால் அது யார் தான் என்ஜாய் பண்ணுவோம்? மனைவி மட்டும்தான் இல்லை, எல்லாமே என்ஜாய் பண்ணுவோம். அவ்வளோ என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை மனைவி எப்படி என்ஜாய் பண்ணாமல் இருப்பாங்க? பிரச்சனை மன ரீதியான நோயாளிகள் இருக்கிறாங்க, ஆரோக்கியமற்ற மனிதர்கள் இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஆரோக்கியமான மனிதனை ஒத்துக்கிறதுக்கு இந்த உலகம் தயாராக இல்லை. யாருன்னா உங்க கடவுள் தெரியுதுங்க, என்ன எங்களுக்கு கடவுள்கிட்ட பேசி ஃப்ளைட் இல்லாமல் அங்கே போய் சேர்ந்துறேன். ஏன்னா படங்கள்லாம் உங்களுக்கு எப்படி காமிச்சாங்க? கடவுள் தெரியும்னா அவர் என்ன பண்ணார்? அங்கேருந்து காணாமல் போயிட்டாரு, திடீர்னு உணர்த்துக்கு வந்தார், மூணு இடத்துல தோணினார், பத்து இடத்துல தோணினார். இது மாதிரியே பச்சு பச்சுட்டு ஆமாம் உனக்கு கடவுள் தெரியுன்றியா, ஏன் இது வந்து லைவ் போட்டுனுக்கிற, நேராக என்ன பண்ணுற, மூளை உள்ள எடுத்துன்னு வந்து எதனா ஒன்று சொல்லணுன்னா சொறி விட்டு கேட்பார் தானே. என்னோட பயிற்சி தான்றது இல்லைங்க, இங்கே கண்டுபிடிக்கப்பட்ட எந்த விசேஷமும் எல்லாருக்கும் பலன் தரும். ஒரு பேனா கண்டுபிடிச்சதுனால தான் எல்லாரும் எழுதுறோம். ஒரு ஓலையில ஆணி வச்சு கிறுக்கி வைக்க முடியுன்றதுனால தான் அவருடைய கருத்து சித்தாந்தங்களை இது வரைக்கும் நம்மளால படைக்க முடியுது. அவனை முதல்ல அவரை பைத்தியம் தான் சொல்லியிருப்பானுங்க. ஒன்று முள் எடுத்து ஓலையை வச்சு கிரிச்சுன்னுக்கிறான், பைத்தியக்காரனாக இருப்பான் தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன ஆயிடுச்சு? இப்போ அதோட பரிணாம வளர்ச்சி தான்.
டைப் பண்ணுறது, ஐபேடில் டச் பண்ணுறதெல்லாம் யார் பண்ணா? யாரோ ஒருத்தர் முதல்ல கிறுக்குனாரு. இன்னும் நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி நம்மளது ஒன்று இருக்குது, வைகைக்கதி நாகரிகம்னு ஒன்று இருக்குது. நதிகள் ஓரமாக நம்ம tamil பேசி இருந்துக்கிறாங்க. இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியும் tamil அடி சொல்ல வச்சுருக்கோம். நீங்கள் எந்த வார்த்தை எடுத்து போனாலும் அந்த வார்த்தை தமிழில் இருக்கும். அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, முதல் முதல்ல செதுக்கி தான் வச்சிருக்கிறாங்க. கியூனிப்பாரம் அப்படின்னு சொல்லி அம்பு குறியை போட்டு வச்சுக்கிறாங்க, கண்ணு மாதிரி ஒரு குறியை போட்டு வச்சுக்கிறாங்க, காது மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க. காதுக்கு மாதிரி குறி போட்டு தான் இன்னைக்கு கேள்விக்குறியா மாதிரி இருக்குது. காதோட சிம்பிள் இருக்குது இல்லை, ஏன் எது வந்தாலும் என்ன பண்ண, கேளு, கேள்வி, கொஸ்டின் எல்லாமே தமிழ்லேருந்து தான். அப்போது ஒரு ஒரு மனிதன் சிறப்பாயிட்டான், கண்டுபிடிச்சிட்டான், இல்லை ஏதோ ஒன்று புரிஞ்சிச்சு பயிற்சி செய்கிறான்னா அவனுக்கு மட்டும் இல்லை, அவனுக்கு மனைவிக்கு மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிறவங்களே இப்படி தான் இருப்பாங்க. ஒருத்தர் வீடை வாசலில் நல்லா பெருக்கி சுத்தமாக கோலம் போட்டான்னா அடுத்தவங்கள என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கோலம் போடுறாங்க. அந்த ரோடு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அழகாக தான் ஆகிடும். ஆனால் முதல்ல ஒருத்தர் இனிஷியேஷன் பண்ணணும். இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்னு தான் எல்லாம் காத்துனுக்குறாங்க. பிரச்சனை என்னன்னா, நீ செய்யறதா நான் செய்யறதா, அவன் செய்யட்டுமா, அவர் பண்ணிட்டோம், நான் ஏன் பண்ணணும், இப்படி தானே போயினுக்குதே. அப்படி இருக்கக்கூடாது. உங்களுக்கு சரின்னு பட்டா, நாலு பேருக்கு அது நல்லதுன்னு பட்டா, தயக்கம் இல்லாமல் பண்ணுங்க. என்னெல்லாம் குருன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு தனி தைரியம் வேணும். இவர் பாட்டு அசிங்க அசிங்கமாக பேசுவார், இவரெல்லாம் எனக்கு குருவா, இவரை போய் குருன்றே நீ எல்லாம் மனுஷனா கேட்டுப்பாங்க. கேட்கலன்னு சொல்லுவீங்க யாருன்னா, என்ன அது மாதிரிலாம் கேட்கலிங்க, நீங்கள் சொ நூறு சதவீதம் சரின்னு சொன்னாங்க, நாங்கள் அப்படியே ஒத்துனுக்குறோம்னு சொல்லுவீங்க. ஒருத்தரும் திருத்தனமாக இப்போ பண்ணுது. மாமாவுக்கு தெரியக்கூடாது, மச்சானுக்கு தெரியக்கூடாது, அண்ணனுக்கு தெரியக்கூடாது, சில பேருக்கு. அதனால் என்னுடைய பயிற்சி செஞ்சால் எப்படி இருக்கலாம், சீரும் சிறப்பும் பேரும் புகழும் வளமையோடு இருக்கலாம். நம்ம மனைவிக்கு இல்லை, எல்லாருக்குமே.
உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். ஹாப்பி லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.